திருவாசகம் ஒன்று சிவபுராணம் திருச்சிற்றம்பலம் நம சிவாய்கள் இமை பொழுதும் என் நேகன் இறைவன் அடிவாழ்க வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவில்க பிறப்பருக்கும் பின்ஞ்சக்தன் பெய்கழல்கள் சேயோன் சேயோந்தன் கோங்கழல்கள் வில்க கரம் குவிவார் குவிவாருள் மகிழும் கோண்கழல்கள் வில்க சிரம் குவிவார் விற்கும் சீரோன் கழல் வில்க ஈசன்னடி போற்றி எந்த அடி போற்றி தேசநடி போற்றி சிவன் சேவடி போற்றி மேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தால் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரை பண்யான் காட்ட வந்தெய்தி என் கேட்ட எழில கழல் விநிறைந்து மண் நிறைந்து மிக்க ஒளியார் என் எல்லை இயலாதானே நின் பெரும் சீர் ாகி போடாய் பொழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறபொன் பிறந்திலத்தின் எம் பெருமான் 메 உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ஏ யாய் தனியாயமான பொய்யாயின எல்லா போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மெளிர்கின்ற மெய் சுடரே எஞ்ஞானம் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தை நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்று மறையோ நீ கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடிய சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடைய நோக்கள் ஏத எம் பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மோடிய மாய என்னும் அங்கயிற்றால் காட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மோடி மலஞ்சோறும் ஒன்பது வாயே குடிலை மலக புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தாமலாத சிறிய நல்கி நிலந்த நீல் வந்தருளி நீல் கழல்கள் காட்டி நாயில் கடையாய் கிடந்தேக்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே சோதி மலந்த மலற்றுடரே தேச நீ தேனார் அமுதே சிவபுரணி பாச பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கேட பேராது நின்ற பெருகருணை பேராரே அளவில்ல பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒலியானே நீராய் முறுக்கி என் ஆறு உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் எல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையும் சோதியே தொன்னிருளே தோன்ற பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஏத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூட்டமை ஞானத்தால் கொண்டுணர்வார்த்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் நீளா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பறிய பேரொலியே ஆற்றின்ப வெல்லமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொழியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்ற மாம்பையத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்ற நே தேற்ற தெரிவேயின் சிந்தனையுள் ஊற்றான உண்ணார் அமுதேவுடைய வேற்று விகார விடப்புடம்பின் உட்கிடப்ப யாரணி ஓயன்று போற்றி புகழ்ந்து பொய் மெய்யானார் மெய்யானா மீட்டு எங்கு வந்து வினை பிறவி சாராமே கல்ல புல குரம்பை கட்டழிக்க வல்லானேன் நல்லிருளில் நட்டம் பயந்தாடும் நாதனே கோத்தனே தென் பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அருபானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிகே சொல்லிய பாட்டின் பொருளுணந்து சொல்லுவா செல்வ சிவபுரத்தின் முள்ளா சிவனடியின் கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து